சகுனி இம்முறை பெரும் போராட்டத்தில் இறங்கினான். பீமனுக்கும் சகுனியை சுற்றி நின்ற படைகளுக்கும் இடையே யுத்தம் நடந்தது. பீமன் வழக்கம் போல் அவர்களை கொன்று குவித்தான். இதனை கண்ட துரியோதனனுக்கு பயம் அதிகரித்தது. ஆனால் சகுனி சற்றும் தைரியம் குறையாமல் துரியோதனனிடம், மருமகனே, கவலை கொள்ளாதே, நம்முடைய ஒட்டுமொத்த சேனையையும் இங்கே திருப்பு, நாம் பீமனை கொன்றுவிடலாம் என்று கொக்கரித்தான். அப்போது சகாதேவன் அங்கே வேகமாக வந்து சகுனியின் மீது அம்பொன்றை எய்தான். ஆனால் துரியோதனன் சகாதேவன் மீது வேல் ஒன்றை எறிந்தான். அதனால் சகாதேவன் மயங்கி விழுந்தான். இப்படியாக கடைசி நாள் போரும் விடாப்பிடியாக தொடர்ந்து நடந்தது. ஒரு வழியாக பாண்டவர்களின் கை போரில் ஓங்கியது. கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன் போன்ற மா வீரர்களெல்லாம் ஒடுங்கி போனார்கள். ஆனால் சகுனி மட்டும் மிக தீவிரமாக போரிட்டான். சகுனியை அழிப்பது தன் வேலை என சகாதேவன் சபதம் செய்திருந்தான். அப்போது மயக்கம் தெளிந்து எழுந்த சகாதேவன் கண்ணபிரானால் தனக்கு தரப்பட்ட வேலை எடுத்து சகுனி மீது எறிந்தான். அது சகாதேவனுடைய சபதத்தை நிறைவேற்றியது. அந்த கொடுமைக்காரனின் வாழ்வை அந்த வேலாயுதம் முடித்துவிட்டது. இவ்வளவு பெரிய போர், வரலாற்றில் இன்றும் பேசப்படும் போர், லட்சக்கணக்கான உயிர்களை கொள்ளை கொண்ட போர் நடக்க காரணமானவனும் அண்ணன் தம்பிகளை பிரித்தவனுமான சகுனியின் வாழ்வு முடிந்தது பாண்டவர்களுக்கு பெரும் ஆனந்தத்தை அளித்தது. தன் தாய் மாமனான சகுனியை பறிகொடுத்த துரியோதனன் வேரற்ற மரம் போல் ஆனான். இனி தன்னை காக்க வல்லவர் யாரும் இல்லை என்பது துரியோதனனுக்கே தெரிந்துவிட்டது. அப்போது துரியோதனனுக்குள் ஓர் எண்ணம் பளிச்சிட்டது. உடனே துரியோதனன் முகம் மலர்ந்தான். ஆம், சஞ்சீவினி மந்திரத்தை பயன்படுத்த இதுவே சரியான நேரம். இந்த மந்திரத்தின் துணையுடன் இறந்து போன தன் படைகளை மீண்டும் எழுப்பிவிட்டால் மீண்டும் பாண்டவர்களுடன் முழு பலத்துடன் மோதலாம். அசுரகுருவான சுக்ராச்சாரியாருக்கு மட்டுமே தெரிந்த இந்த மந்திரத்தை கசன் என்ற சீடன் மூலம் தேவகுரு பிரகஸ்பதி கற்றார். அதை அவர் மற்ற முனிவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார். அதில் ஒரு முனிவரின் மூலம் சஞ்சீவினி மந்திரத்தை துரியோதனன் கேட்டு அறிந்தான். அதை இப்போது பயன்படுத்தினால் என்ன என்று துரியோதனன் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். உடனே தன் கிரீடத்தை கழற்றிவிட்டு கதாயுதத்துடன் மட்டும் ஒரு தடாகத்தை நோக்கி துரியோதனன் சென்றான்.
அங்கு நீருக்குள் மூழ்கி மூச்சையும் மனதையும் அடக்கி சஞ்சீவினி மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பித்தான் துரியோதனன். அப்போது சஞ்சய முனிவர் அங்கு வந்தார். அவர் மூலம் துரியோதனன் நீருக்குள் மறைந்திருக்கும் விபரத்தை கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன் ஆகியோர் அறிந்தனர். அவர்கள் துரியோதனனுக்கு நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளை பேசி அவனை வெளியே வருமாறு வேண்டுகோள் விடுத்தனர். அஸ்வத்தாமன் துரியோதனனிடம், துரியோதனா, இன்றே நான் நம் பகைவர்கள் அனைவரையும் ஒழிப்பேன். அவ்வாறு நான் செய்யாவிட்டால் இன்று முதல் நிச்சயம் நான் வில்லை தொடமாட்டேன். நான் துரோணரின் புத்திரனும் இல்லை என்று ஆவேசமாக பேசினான். கிருபரும் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். ஆனால் துரியோதனன் நீருக்குள் இருந்து வெளியே வருவதாக தெரியவில்லை. இந்த விஷயம் பீமன் மூலமாக கிருஷ்ணருக்கு தெரிய வந்தது. உடனே கிருஷ்ணர் பாண்டவர்களிடம், துரியோதனனின் இந்த மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க செய்யும். அதன் பின்னர் அவன் தீவிரமாக போரிட சிந்தித்திருக்கிறான் என்று எண்ணுகிறேன் என்றார். இதை கேட்ட பீமன் ஆவேசமாக அந்த தடாகத்திற்கு சென்றான். அங்கு துரியோதனனுக்கு ஆத்திரமூட்டும் வகையில் குளக்கரையில் நின்று பேசினான் பீமன். பீமன் துரியோதனனிடம், துரியோதனா, சுத்த வீரன் எவனாவது தண்ணீருக்குள் போய் மறைந்து கொள்வானா? நீ ஒரு கோழை என்பதற்கு இதைவிட வேறு என்ன உதாரணம் இருக்க முடியும்? நீ எங்கு போய் ஒளிந்தாலும் சரி, என் கையால்தான் உனக்கு அழிவு. நான் உன் தலையை எடுப்பேன், உன்னை தேவலோகத்துக்கு அனுப்புவேன். அங்கே உன் கையை பிடித்து அழைத்து செல்ல தேவ மாதர்கள் காத்திருக்கிறார்கள். இப்படி ஒளிந்து கொள்ளும் நீயா இந்த பூமியை அரசாள ஆசைப்படுகிறாய்? கோழைகளுக்கு ஏனடா நாடு? இப்போது நான் ஆக்னேயாஸ்திரத்தை விடுவேன். அது இந்த தடாகத்தில் உள்ள தண்ணீரை அப்படியே உறிஞ்சிவிடும். அதன் பின் நான் உன்னை கொல்வேன் என்றான் பீமன். பீமன் இவ்வாறு கூறியதை கேட்டு நீருக்குள் இருந்த துரியோதனனுக்கு உணர்ச்சி கிளர்ந்து ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்துவிட்டது. உடனே துரியோதனன் மந்திரம் ஜபிப்பதை விட்டுவிட்டு தண்ணீருக்குள் இருந்து ஆவேசமாக வெளியே வந்தான். அப்போது துரியோதனன் கையில் இருந்த கதாயுதத்தை கண்ட பீமன் தானும் கதாயுதத்தால் மட்டுமே துரியோதனனுடன் போர் செய்ய முடிவெடுத்தான். அந்த நேரத்தில் தீர்த்த யாத்திரை சென்று இருந்த கிருஷ்ணரின் அண்ணன் பலராமனும் துரியோதனனின் சித்தப்பா விதுரரும் அங்கே வந்தனர். பாண்டவர்கள் கௌரவர்கள் என இரு தரப்பாரும் அவர்களை வரவேற்றனர். அவர்கள் இருவரும் தங்கள் தீர்த்த யாத்திரை குறித்த விவரங்களை அங்கிருந்தோரிடம் எடுத்துரைத்தனர்.
அங்கிருந்தவர்கள் அதை கேட்டு மகிழ்ந்து அவர்களிடம் ஆசி பெற்றனர். பின்னர் கண்ண பரமாத்மா அவர்களிடம் பதினெட்டு நாட்களாக நடந்து வந்த போரை பற்றி விவரித்தார். பின்னர் பீமனும் துரியோதனனும் போர் செய்ய தகுந்த இடம் ஒன்றை தேர்வு செய்து தரும்படி பலராமனிடம் கிருஷ்ணர் கேட்டார். அதற்கு கிருஷ்ணரே இடத்தை தேர்வு செய்து கொள்ளலாம் என பலராமன் கூறினார். பின்னர் கிருஷ்ணர் பரசுராமரால் கொல்லப்பட்ட அரசர்களின் ரத்தம் நிறைந்த இடமான ஸ்யமந்த பஞ்சகம் என்னும் இடத்தை தேர்வு செய்தார். உடனே தன் தம்பிமார் நால்வரும் புடைசூழ தன் படையினருடன் தருமர் ஸ்யமந்த பஞ்சகம் புறப்பட்டார். துரியோதனனோ தன் அத்தனை தம்பிகளையும் இழந்துவிட்ட நிலையில் தனியாக கிளம்பினான். அவன் தம்பியரோடு செல்லும் தருமரை ஏக்கத்தோடு பார்த்தான். தருமர் அதை கவனித்து விட்டார். உடனே தருமர் தன் தேரை விட்டு இறங்கி துரியோதனனிடம் சென்றார். துரியோதனனிடம் சென்ற தருமர், என் அன்பு தம்பியே என துரியோதனனிடம் பேச ஆரம்பித்தார். தருமர் துரியோதனனிடம், துரியோதனா, இந்த போர் தேவையில்லை. இந்த தேசத்தை நான் ஆண்டால் என்ன அல்லது நீ ஆண்டால் என்ன? உன் தலைமையிலேயே ஆட்சி நடக்கட்டும். உனக்கு ஏவல் செய்யும் காவலர்களாக நாங்கள் ஐவரும் விளங்குகிறோம். இந்த சகோதரர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள் என்று எதிர்கால உலகம் பாராட்டட்டும். நீயே இந்த ஆட்சியை எடுத்துக்கொள்கிறாயா என்று தருமர் துரியோதனனிடம் பெருந்தன்மையுடன் கேட்டார். தர்மர் என்று இவருக்கு பெயர் வந்ததற்கு காரணமே இதுதான். எவ்வளவு நல்ல குணம் தருமருக்கு. பாண்டவர்கள் ஐவரும் சேர்ந்தால் துரியோதனனை ஒரே நிமிடத்தில் பொடியாகிவிட்டு ஆட்சியை இப்போதே எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் தருமர் துரியோதனனை தன் பெரியப்பா மகன் என எண்ணாமல் தன் உடன் பிறந்தவனாகவே அவனையும் கருதி அவனிடம் இதை சொன்னார். ஆனால் ஒருவனுக்கு நேரம் சரியில்லையென்றால் யார் நல்லதை சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். துரியோதனனுக்கு விதி முடிய வேண்டும் என்ற நிலை வந்துவிட்டது. அதனால் துரியோதனன் தருமரிடம் கூறினான், முடியவே முடியாது. என் தம்பிகளையும் என் உறவினர்களையும் இந்த போரில் நான் இழந்தேன். இப்போது நீ இடும் இந்த பிச்சையை வாங்கி உயிர் வாழும் வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? அதைவிட நான் போரில் என் உயிரை விடுவேன். காக்கைகளுக்கும் கழுகுகளுக்கும் உணவாகி புண்ணியத்தையாவது நான் பெறுவேன் என மறுத்துவிட்டான். அதன் பின் சியமந்தக பஞ்சகத்தை அடைந்ததும் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் போர் ஆரம்பமானது. பீமனும் துரியோதனனும் கதாயுதங்களால் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். நீண்ட நேரம் இந்த போர் தொடர்ந்ததே தவிர இருவரில் யாருமே சளைத்ததாக தெரியவில்லை.
அப்போது துரியோதனன் பீமனிடம், பீமா, உன் உடலில் உயிர் எங்கிருக்கிறது என்பதை மறைக்காமல் சொல் என்றான். தருமரின் தம்பிக்கு சொல்லிக் கொடுத்தாலும் பொய் சொல்ல தெரியுமா? உடனே பீமன் துரியோதனனை என் உடன் பிறந்தவனே என பாசத்துடன் அழைத்து, என் தலையில்தான் என் உயிர் இருக்கிறது என்றான். அதை கேட்டதுதான் தாமதம். துரியோதனன் பீமனின் தலையில் கதாயுதத்தால் இடியென தாக்கினான். அந்த தாக்குதலில் பீமன் சுருண்டு விட்டான். சற்று நேரம் கழித்து சுதாரித்து எழுந்த பீமன், துரியோதனா, நான் உள்ளதை சொன்னது போல் உன்னுடைய உயிர் நிலை எங்கிருக்கிறது சொல் என்று கேட்டான். ஆனால் பண்பாடு என்றாலே என்னவென்று தெரியாத துரியோதனன் அது என் நெற்றியில் இருக்கிறது என்று பொய் சொன்னான். பீமன் அதை நம்பி துரியோதனனின் நெற்றியில் தாக்கினான். உடனே ரத்தம் பெருகி மயங்கி சாய்ந்தான் துரியோதனன். ஆனாலும் துரியோதனனை பீமன் கொல்லவில்லை. துரியோதனன் இளைப்பாற நேரம் கொடுத்தான் பீமன். பின் சற்று நேரம் கழித்து மீண்டும் போர் தொடங்கியது. பீமனுக்கு தொடர்ந்து தலையில் அடி விழுந்ததால் அவன் பலம் இழந்து சோர்ந்தான். அப்போது அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், கண்ணா, இதென்ன விபரீதம்? பீமன் இறந்து விடுவான் போல் இருக்கிறதே, நீ அவனை காப்பாற்ற வழி செய் என்றான். அதற்கு கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, இவர்கள் உயிரை இழந்து விடுவார்களோ என பயப்படாதே. இவர்களுக்குள் எத்தனை நாள் போர் நடந்தாலும் சரி, இவர்கள் சாக மாட்டார்கள். இருவருக்கும் போர் நடக்கும் இந்த நேரத்தில் என்னால் எந்த உதவியும் உங்களுக்கு செய்ய இயலாது. ஆனால் ஒன்றை மட்டும் உன்னிடம் சொல்கிறேன். துரியோதனனின் தொடையில் தாக்கினால் அவன் இறந்து போவான் என்றார். உடனே அர்ஜுனன் தனது தொடையில் கை வைத்து பீமனுக்கு ஜாடை காட்டினான். பீமனும் அதை புரிந்து கொண்டு துரியோதனனின் தொடையில் கதாயுதத்தால் தாக்கினான். இப்போது துரியோதனன் சுருண்டு விட்டான். அந்த நிலையிலும் அவன் பீமனை கடுமையாக தாக்கினான். பின் துரியோதனன் கிருஷ்ணரை நோக்கி, ஏ கிருஷ்ணா, உன்னைப் போல் இழிந்தவன் எவனும் இந்த பூமியில் இல்லை. எனது உயிர் நிலையை அர்ஜுனன் மூலம் பீமனுக்கு சொன்னாய். அதனால் பீமன் என்னை குறிவைத்து தாக்குகிறான். எங்களுக்கு நீ பல துரோகங்களை செய்தே இந்த போரில் நீ பாண்டவர்களை வெற்றி பெற செய்தாய் என்று பெருமூச்சுடன் கத்தினான். இந்த சமயத்தில் பீமன் துரியோதனனின் தொடையில் ஓங்கி ஓங்கி மிதித்தான். இந்த காட்சியை கண்ட கிருஷ்ணரின் அண்ணன் பலராமன் கொதித்துப் போனார். அவர் கிருஷ்ணரிடம், கண்ணா, நீ செய்தது முறையல்ல.
கதாயுத போர் விதிப்படி தொடைக்கு மேல்தான் அடிக்க வேண்டும். ஆனால் நீ அர்ஜுனன் மூலம் செய்த சைகையால் போர் விதிக்கு மாறாக பீமன் துரியோதனனின் தொடைகளில் தாக்குகிறான். அவன் தலையில் மிதிக்கிறான். போர் விதியை மீறிய பீமனை நான் கடுமையாக தாக்கி விரட்டி அடிக்கப் போகிறேன் என்றார். உடனே கிருஷ்ணர் வேகமாக சென்று பலராமரை தடுத்தார். கிருஷ்ணர் பலராமரிடம், அண்ணா, தாங்கள் கோபிக்க வேண்டாம். இந்த பதினெட்டு நாள் குருச்சேத்திர போரில் துரியோதனன் செய்த வஞ்சனைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. மேலும் வில்லாசிரியர் மைத்ரேயரும் திரௌபதியும் இட்ட கொடிய சாபங்கள் இப்போது துரியோதனனை துன்புறுத்துகின்றன. இத்தனை நாளும் பாண்டவர்கள் தவறு செய்யவில்லை. இன்று ஒரு நாள் மட்டும் அவர்கள் மாறுபட்டதை பெரிய பிழையாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்றார். கிருஷ்ணர் கூறியதை கேட்டு பலராமரும் அமைதியடைந்தார். இதற்குள் துரியோதனனை பீமன் துவம்சம் செய்துவிட்டான். துரியோதனன் தன் உயிர் போகும் நிலையில் கிடந்தான். அப்போது அஸ்வத்தாமன் துரியோதனனை பார்த்து அழுதான். பின் அஸ்வத்தாமன் துரியோதனனை தன் மார்புற அணைத்துக் கொண்டான். நீ என்னை ஆரம்பத்திலேயே உன்னுடைய படைகளுக்கு தலைவனாக நியமித்திருந்தால் இந்த நிலைமை உனக்கு வந்திருக்காது. பீஷ்மர், துரோணர், விதுரர் சொன்ன அறிவுரைகளையும் நீ கேட்க மறுத்தாய். அதனால் நீ இன்று இந்த நிலைக்கு ஆளானாய். இருந்தாலும் நீ என் சபதத்தை கேள். நான் உனக்காக இன்னும் போராடுவேன். இன்று இரவுக்குள் நான் பாண்டவர்களை அழிப்பேன் என்று அஸ்வத்தாமன் துரியோதனனிடம் சபதம் செய்தான். உடனே துரியோதனன் தனது மணிமுடியை அஸ்வத்தாமனுக்கு சூட்டி மகிழ்ச்சியுடன் அவனை அனுப்பி வைத்தான்.